ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்றைய பதிவுல நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய பிப்ரவரி பதினொன்றாம் தேதி நிகழக்கூடிய Thai pusam தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு ரொம்பவே உகந்த ஒரு நாள். இந்த நாள்ல முறையாக விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்தோம் அப்படின்னா எண்ணிய எண்ணங்கள் எல்லாமே ஈடேறும் அப்படின்றது தான் ஐதீகம். ஸோ அப்படிப்பட்ட தைப்பூச திருநாளை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களையும் இந்த தைப்பூசத்துக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நிறைய மாற்றங்களை எல்லாம் ரிஷபராசினர்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு அப்படின்றத பற்றியும் தான் டீட்டெயில்டாக பார்க்க இருக்கோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன் பெறலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ் கடவுளான முருகப்பெருமான் பலருக்கும் இஷ்ட தெய்வமாக விளங்கக்கூடியவர். அதாவது சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை அப்படின்னு பெரியவர்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு புகழாரத்துக்கு உரியவராக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் அப்படின்னா தைப்பூச நாள் தாங்க. அதாவது தை மாதத்துல பூசம் நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் ஒன்று இருந்து வரக்கூடிய இந்த நாளை தான் தைப்பூச திருநாள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதாவது இந்த ஒரு நாள்ல நம்ம வழிபாடுகள் செய்வதால, அதாவது கந்தனினுடைய காலை மட்டும் நம்ம பிடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா போதுங்க, வந்த வினைகள் யாவுமும் வருகின்ற வினைகளும் ஓடிவிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படி அருட்பெரும் ஜோதி சுடராக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை கண்டிப்பாக இந்த நாளில் வழிபாடு செய்ய மறந்துடாதீங்க. இந்த நாளில் முருகனை மட்டும் கிடையாதுங்க, அவருடைய வேலையும் நீங்கள் வழிபாடு செய்துட்டு வருவதால் வந்த வினைகள் எல்லாமே வந்து ஓடி போகும்னு சொல்லுவாங்க. இந்த நாள் இப்போ மட்டும் பிரபலமானது கிடையாதுங்க. அகிலம் தோன்றிய நாளில் இருந்து தைப்பூசம் ரொம்பவே வெகு விமர்சையாக திருவிழாவாக தான் கொண்டாடப்பட்டுட்டு இருக்கு. அதோடு தை மாதம் தெய்வீக மாதமும் கூட. ஸோ இந்த மாதத்துல தான் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் ஒன்று கூடி வரும். அதனாலேயே தைப்பூசம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே விசேஷமானதுன்னு சொல்லலாம். ஸோ முருகனுக்கு உரிய இந்த நாளில் முருகனை மட்டும் கிடையாதுங்க, சிவபெருமானையும் குரு பகவானையும் கூட வழிபாடுகள் செய்யலாம். ஏன்னா சிவனுக்கும் குரு பகவானுக்கும் கூட இந்த நாள் ரொம்பவே சிறப்புடைய நாளாக தான் பார்க்கப்படுது. இவ்வளவு சிறப்புகளை உடைய இந்த தைப்பூச நாளில் விரதம் இருந்தோம் அப்படின்னா கேட்ட வரத்தை முருகப்பெருமான் நமக்கு தந்தருள்வார். அதுதான் வந்து காலம் காலமாக கடைபிடித்துட்டு வரக்கூடிய நம்பிக்கையும் கூட. ஸோ அந்த வகையில் வரக்கூடிய தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது ஆங்கில மாதம் பிப்ரவரி பதினொன்றாம் தேதி அன்னைக்கு தைப்பூச திருநாள் வெகு விமர்சையாக வந்து கொண்டாடப்பட இருக்கு. ஸோ இந்த நாளில் வழிபாடு செய்யக்கூடியவர்கள் தைப்பூசத்திற்காக நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருக்கிறது வழக்கம். அந்த வகையில் நீங்களும் முருகப்பெருமானுக்காக நாற்பத்தெட்டு நாட்கள் தைப்பூசத்திற்கான விரதத்தை வந்து மேற்கொள்ளக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகா போற்றி அப்படின்ற மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்க. எந்த ஒரு நல்ல நாளாக இருந்தாலுமே கூட அதில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது உறுதியாக இருக்கும். அதுவும் பௌர்ணமிக்கு அப்புறமா நிச்சயமாக கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ தைப்பூச திருநாள் பார்த்தீங்கன்னா பௌர்ணமியோடு சேர்ந்து வந்திருக்கு. இதுக்கப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் தான் ரிஷபராசி என்பவர்களுடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. ஸோ வாங்க, என்னென்ன மாற்றங்களை எல்லாம் நீங்கள் சந்திக்க இருக்கீங்க, என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக பார்க்கலாம். பொதுவாகவே மனிதர்களுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய ஒவ்வொரு விதமான விஷயங்கள், அதாவது நல்ல விஷயங்களாகவும் இருக்கலாம், கெடுபலன்களாகவும் இருக்கலாம். இதில் எதுவாக இருந்தாலுமே அவங்கவுங்களுடைய கிரக அமைப்புகளை பொறுத்து தான் வந்து ஏற்படுது. அதனால தான் பெரியவர்கள் ஒரு விஷயங்கள் வந்து தவறாக நடந்துட்டுருக்கு அப்படின்னா நேரம் சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே ஒருவேளை நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க ஆரம்பிக்குது அப்படின்னா நேரம் காலம் எல்லாம் கூடி வந்துடுச்சு, நேரம் நல்லா இருக்கு அப்படின்னு பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். இந்த நேரம் அப்படின்றது நல்லா இருப்பதற்கும் நல்லா இல்லாமல் போவதற்கும் அடிப்படையாக இருக்கக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா கிரகங்களாக தான் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு கிரகங்களுடைய சேர்க்கைக்கு பின்னாடி அற்புதமான யோக அமைப்புகள் எல்லாம் ஏற்படும். அந்த வகையில் பிப்ரவரி மாதத்தினுடைய தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா புதன் மற்றும் சூரியன் கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் பார்த்தீங்கன்னா நிகழ இருக்கு. ஸோ தற்போது மகர ராசியில் இருக்கக்கூடிய புதன் கிரகமானது பிப்ரவரி மாதம் நாலாம் தேதிக்கு அப்புறமா கும்பராசிக்கு போறாரு. பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு மீண்டும் மீன ராசிக்கு வந்து பெயர்ச்சியாக போறாரு. அதே சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதிமூணாம் தேதி அன்னைக்கு கும்பராசியில் தன்னுடைய பயணத்தை வந்து ஆரம்பிக்க போறாரு. கூடவே குரு பகவான் ரிஷப ராசியிலும், செவ்வாய் பகவான் மிதுனத்தில் வக்ர நிலையிலும், கேது பகவான் கன்னி ராசியிலும், கும்பத்தில் சனி பகவானும், சுக்கிரன் மீன ராசியில் உச்ச நிலையிலும் வந்து இருக்க போறாரு. அதை தொடர்ந்து ராகு பகவானும் மீனத்துல போய் அமர போறாரு. ஸோ இதுதான் இந்த டைம்ல இருக்கக்கூடிய கிரக மாற்றங்கள். இதன் அடிப்படையில தான் உங்களுக்கான பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. ஸோ ரிஷபராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசி நாதனா காணப்படக்கூடிய சுக்கிரன் இந்த மாதம் முழுக்க உச்சத்துல இருக்க போறாரு. மேலும் உங்களுடைய வாழ்க்கையில சூப்பரான ஒரு காலகட்டமா இதை நீங்க வச்சுக்கலாம். ஏன்னா சுக்கிரன் அப்படின்றவர் அழகு, ஆடம்பரம், செல்வாக்கு போன்றவற்றுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர். இவர் உச்ச பலத்தோடு இருக்கும் பொழுது கண்டிப்பா ரிஷபராசி என்பவர்களுடைய வாழ்க்கையில பல்வேறு விதமான யோக அமைப்புகள் எல்லாம் ஏற்படும். ஏன்னா அந்த காலகட்டங்கள்ல அவ்வளவு அருமையான ஒரு பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
பொதுவாகவே ரிஷபராசி என்பவர்கள் பார்த்தீங்கன்னா இயற்கையை ரசிக்கக்கூடியவர்களாக வந்து இருப்பாங்க. அதனால தான் மலைப்பிரதேச பயணங்களுக்கு அடிக்கடி போகிறதுல இவங்க ஆர்வத்தையும் வந்து காட்டுவாங்க. மேலும் இவர்கள் எந்த ஒரு விஷயம் செய்வதாக இருந்தாலுமே கூட சொன்ன சொல்ல வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காகவும் நிறைய விஷயங்களை வந்து செய்வாங்க. எவ்வளோ பெரிய ரிஸ்கான விஷயத்தை வேணாலும் எடுப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் லாபஸ்தானத்தில் ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உச்சம் பெற்று வந்து இருக்க போறாரு. கூடவே ராகு பகவானும் வந்து இணைந்து இருக்கிறாரு. அதனால உங்களுக்கு இது ஒரு நல்ல யோகமான ஒரு காலகட்டம் தாங்க. பொதுவாக ராகுவோட எந்த ஒரு கிரகம் இணைந்திருந்தாலுமே அத்தகைய நல்ல பலன்கள் வந்து கிடைக்கிறது கிடையாது. ஆனால் சுக்கிரன் இணையும் பொழுது கண்டிப்பாக அட்டகாசமான ஒரு பலன்கள் கிடைக்கும். ஸோ அந்த வகையில் ரிஷபராசி என்பவர்களுக்கு இது ஒரு யோகமான ஒரு அமைப்பு தான். இந்த நாட்களில் நீங்கள் நினைத்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகளை உங்களுக்கு வந்து நல்லபடியாக வந்து உருவாகும். மேலும் சுக்கிரனுடைய சஞ்சாரத்தினால பண வசதிகளானது அதிகரிக்க ஆரம்பிக்குமே தவிர எந்த வகையிலுமே உங்களுக்கு மாற்றம் கிடைக்காது. அதாவது நீங்கள் எதிர்பார்க்காத பணம் கூட உங்கள் கைக்கு இப்போ வந்து சேரும். தெய்வ சிந்தனைகளும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில இருந்துட்டு இருக்கக்கூடிய அதிருப்திகள் எல்லாமே நீங்கி ஒரு பிடிப்பானது உருவாகும். வாழ்க்கையின் மீது இந்த ஒரு பிடிப்பு பார்த்தீங்கன்னா உங்களை மிகப்பெரிய உயரத்துக்கு வந்து கொண்டு போகுங்க.
நிறைய சுபகாரியங்கள் சம்பந்தமா எதிர்பார்த்த தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல தகவல்களாகவே வந்து சேரும். உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதியா இருக்கக்கூடிய சனி பகவானோ ஆட்சியோடு வந்திருக்கிறாரு. இதனால வியாபாரத்துல சுப செலவுகளானது ஏற்படலாம். எதிர்பார்த்த லாபமானது குறையறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குங்க. ஆனா ஏற்படக்கூடிய செலவுகளை பார்த்து கவலைப்படாதீங்க. அது சுப செலவுகளா மட்டுமே வந்து இருக்கும். புதுசா ஆர்டர் கிடைக்கணும் அப்படின்னா அதுக்காக கொஞ்சம் அலைய வேண்டியதாங்க இருக்கும். அலைஞ்சு தெரிஞ்சா மட்டும்தான் நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள் எல்லாம் நமக்கு வந்து கிடைக்கும். அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நாட்களில் உங்களுடைய கடுமையான உழைப்புகளை நீங்கள் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கணும். ஏன்னா நீங்கள் உங்களுடைய உழைப்புகளை கொடுக்க தயாராக இருக்கும் பொழுது தான் மேலிடத்துல இருந்து உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களும் வந்து கிடைக்கும். ஸோ ஒரு சில விஷயங்களில் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக கூட இருந்திருக்கலாம். மேலிடத்துல வேலை செய்யக்கூடியவங்களோட கூட நிறைய இடர்பாடுகளை எல்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம். ஆனால் இது எல்லாமே இப்போ வந்து உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து சரியாக போகுது. சொல்லப்போனால் எதிர்பார்த்த பணிகளில் உங்களுக்கு இடமாற்றங்கள் கூட ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. குடும்பாதிபதினு சொல்லக்கூடிய புதன் தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால குடும்பத்தில் அடுத்தவர்களால் பிரச்சனைகள் எல்லாம் தீர ஆரம்பிக்கும். ஸோ உங்களுடைய கருத்துக்கு மாற்று கருத்துக்கள் கூட உண்டாகலாம். ஆனால் இந்த நாட்களில் பொறுமை அப்படிங்கிறது முக்கியமானது. ஏன்னா கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசக்கூடிய நேரங்கள் குறைவாக இருந்தாலுமே கூட கிடைக்கக்கூடிய நேரத்தையாவது நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. மனம் விட்டு பேசுறதுனால நிறைய நன்மைகளை எல்லாம் நீங்கள் பார்க்க முடியும். அதே போல தான் உங்களுடைய பிள்ளைகள்கிட்டையும் நீங்கள் கவனமாக வந்து பேசணும். குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் மனதில் இருக்கக்கூடிய சோர்வு நிலைகள் எல்லாமே நீங்கி தற்போது உற்சாகமானது பிறக்க ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமான ஒரு தகவல்களாகவே வந்து சேரும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். ஸோ உங்களால் நல்ல வேலை செய்ய முடியும். கடன் பிரச்சனைகள் கூட தீர ஆரம்பிச்சிடும். வாக்கு வன்மையால் எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுதுங்க. ஸோ பண வரவுகள் பார்த்தீங்கன்னா மனதுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்கும். முக்கியமாக ஒரு சில நபர்களுடைய அறிமுகமானது இந்த டைமில் கிடைக்கும். அவங்களுடைய நட்புகள் மூலமாக நீங்கள் மிகப்பெரிய உயரத்துக்கும் வந்து போக முடியும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களாக நீண்ட நாட்களாக இழுப்பறியாக இருந்துட்டு இருந்த காரியங்களை எல்லாம் இப்போ ரொம்ப ரொம்ப சாதகமாக வந்து செய்து முடிப்பீங்க. கண்டிப்பாக ரிஷபராசி என்பர்களாக இருக்கவங்க வாகனங்களை பயன்படுத்தும் பொழுது மட்டும் கவனமாக இருக்கணும். ஸோ தொழில், வியாபாரம் இப்படி எல்லா விஷயத்திலுமே நீங்கள் எதிர்பார்த்த வெற்றிகளை வந்து பெற போகிறீங்க. நிதி நிலைமையும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சீராகவே இருக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் எல்லாம் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் காண்பதில் ஆர்வத்தோடு வந்து இருப்பீங்க. ஸோ இதுவே உங்களுக்கு மனதில் மிகப்பெரிய உற்சாகத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். எதிர்பார்த்தபடி மேல் படிப்பு படிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து இந்த நாட்களில் கிடைக்க ஆரம்பிக்கும். குடும்ப தலைவிகளாக இருக்கக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வீட்டில் விருந்தினர்களுடைய வருகையானது இந்த நாட்களில் இருக்க போகுது. ஸோ அவங்களோட உங்களுடைய குடும்பத்தோட நிறைய வெளியிடங்களுக்கு சென்று வரதுக்கான சான்ஸும் வந்து கிடைக்கும். இது வரைக்கும் பிரிந்திருந்த தம்பதியர்கள் கூட இப்போ வந்து ஒன்றிணைவீங்க. ஏற்கனவே குடும்பத்தில் பிரச்சனைகளோட இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த நாட்களில் பெரியவர்கள் மூலமாக ஒரு முடிவுகளானது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ பிரச்சனைகள் எல்லாமே சமரசத்துக்கு வரப்போகுது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நாட்களில் பெண்களுக்கு விரும்பியவாறு வரன் கிடைக்குங்க. திருமணமாகாமல் இருக்கக்கூடியவங்களாம் கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க. ஏன்னா சுக்கிரன் நல்ல ஒரு இடத்துல வந்து அமர்ந்திருக்கிறாரு. திருமணமாகாதவங்களாம் நல்ல ஒரு முயற்சிகளை எடுத்து உங்களுடைய வாழ்க்கைக்கான துணையை வந்து தேர்ந்தெடுத்துக்கோங்க.
எந்த ஒரு விஷயம் செய்தாலுமே கூட ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நீங்கள் செய்யறது ரொம்பவே சிறப்பானது. மேலும் இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு சிறப்பாகவே அமையறதுக்கு ரிஷபராசி அன்பர்கள் எல்லாம் பெருமாள் கோவிலுக்கு புதன்கிழமையில போய் துளசி மாலை அணிவித்து வணங்கிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். இந்த ஒரு பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் பார்த்து தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வீடியோ பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல நிறைய ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.